இந்த சக்தி பூரா அடிப்பாகத்தில் தங்கும், சுற்றி எல்லா பக்கமும் ஒட்டும். இப்போ இந்த மாதிரி சாறை பூசிட்டு என்ன செய்யணும், வெயிலில் நம்ம காய வைக்கணும். இதே மாதிரி ஒரு அஞ்சு தடவை காய வைக்கணும். இதே மாதிரி இதை வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் நம்ம காய வைக்கலாம். காய வச்சிடணும். இந்த பாத்திரத்தை ஒரு அஞ்சு தடவை இதே மாதிரி சாறு அரைச்சிருச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து புடம் போடணும். ஒரு ரெண்டு புடம் ரெண்டு புடம் போட்டாச்சுன்னா அது ஒட்டக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். ரெண்டு புடம் போட்டாச்சுன்னா ஒட்டக்கூடிய சக்தி கிடைக்கும். இதை புடம் போட்டு எடுத்துட்டு அது அரிசி ஒட்டுதா வேறு என்னென்ன தானியங்கள் ஒட்டுங்கிறத நம்ம பார்ப்போம். ஓம் காளி ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ நம்ம வந்து இந்த புடம் போட்டோம்ல, மூலிகையில் புடம் போட்ட செம்பு, செம்பில் வந்து என்னென்ன ஒட்டுது, அரிசி ஒட்டுதா இல்லை நெல் ஒட்டுதா இல்லை கடலப்பருப்பு சுண்டல் வேறு வேறு தானியங்கள் ஒட்டுதா அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சித்தர்கள் அந்த காலத்தில் சொன்னது எல்லா விஷயங்கள்லேயும் ஒவ்வொரு உலோகங்களும் ஒவ்வொரு மூலிகையில் உருக்கி சாய்க்கும் போது அதுக்கான மாற்றங்கள் வரும். புடம் போட்டாலும் அணுமாற்றம் ஆகும். அந்த மாதிரி இதில் வந்து இது மாற்றம் வருவது இருக்குதா வருதா வரலையாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது மூலிகையில் புடம் போட்ட செம்பு, மூலிகையில் புடம் போட்ட செம்பு, மூலிகையில் புடம் போட்ட செம்பு. செம்பை இங்கே வச்சிருவோம் வச்சிருவோம். இது வந்து அரிசி, அரிசி சுண்டல் பயிறு, நெல் அரிசி, இது சுண்டலும் கடலை பருப்பும், சுண்டலும் கடலை பருப்பும். இது அரிசி, இது நெல் நெல் அரிசி, இது வெறும் அரைச்சது உரிச்சது. இது வந்து சுண்டலும் கடலை பருப்பும். இந்த தானியங்களை வந்து இந்த தானியங்களை வந்து இந்த செம்பு இழுக்குதா இல்லையா அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓம் காளி ஓம் நம சிவாய. ஒவ்வொன்றா எடுத்து வைப்போம். வந்து இந்த பச்சரிசி, கடலப்பருப்பு, நெல் இந்த மூலிகையில் புடம் போட்டப்பட்ட இந்த செம்பில் இந்த தானியங்கள் என்னென்ன தானியங்களை ஒட்டுது, அது எப்படி ஒட்டுது, அது சித்தர்கள் சொன்னது உண்மையா இல்லை மூலிகையில் ஈர்ப்பு சக்தியை உண்டாக்க முடியுமா அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி இப்போ வந்து நம்ம இந்த பச்சரிசி எடுப்போம்.
அரிசி என்ன நீர் சத்தானதை அது அதிகம் இழுக்கும். பச்சரிசி நீர் காஞ்சி நீர் சத்து இல்லை, அது எவ்வளவு தூரத்தில் இழுக்குதுங்கிறது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மெதுவாக ஒட்டுது. அடுத்து வந்து நெல், இந்த நெல் எடுக்கிறோம். இந்த நெல் எடுத்து அப்படியும் மெதுவாக வைக்கிறோம். இந்த நெல் எடுத்து அப்படியும் மெதுவாக வச்சு அப்படியே மெதுவாக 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 பக்கத்துலேயே கொண்டு போகிறோம். எவ்வளோ தூரத்தில் ஒட்டுதுங்கிறத நம்ம பார்க்கணும் பார்க்கணும். ஓம் காளி ஓம் நம சிவாய, ஓம் காளி ஓம் நம சிவாய, ஓம் காளி ஓம் நம சிவாய, ஓம் காளி. மெதுவாக போகணும். இது நல்லா கொஞ்சம் தூரமாகவே இழுக்குது. அடுத்து நம்ம இந்த கடலப்பருப்பு, இந்த கடலைப்பருப்பை எடுப்போம், ஒட்டுதான்னு பார்ப்போம். இந்த கடலப்பருப்பை இங்கே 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 வைக்கிறோம், இங்கே வைக்கிறோம். இந்த கடலைப்பருப்பை இங்கே வைக்கிறோம். இது கொஞ்சம் வேகமாகவே இழுக்குது, வேகமாகவே இழுக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எண்ணெய்ச்சத்து நிறையா இருக்குது அதுக்கு. ஓம் காளி ஓம் நம சிவாய, ஓம் காளி ஓம் நம சிவாய. இது கொஞ்சம் வேகமாகவே ஒட்டிருச்சு. எண்ணெய் சத்து நிறையா ஒட்டிருச்சு. இதில் எந்த மாதிரின்னு நம்ம அப்படியும் இந்த இதை எடுத்து அப்படியே பார்ப்போம். ஓம் காளி ஓம் நம சிவாய, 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 ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்போ கடலப்பருப்பு, நெல், பச்சரிசி மூணு நல்லா அழகாக ஒட்டிருச்சு. மூணு நல்லா அழகாக ஒட்டிருச்சு. ஓம் காளி ஓம் நம சிவாயா. அப்போ ஈர்ப்பு சக்தி, தானியங்கள் இழுக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி இந்த செம்புக்கு, மூலிகைகளால் புடம் போட்டப்பட்ட செம்புக்கு உண்டு, இருக்கு என்பதை சித்தர்கள் சொன்ன முறை நிரூபிக்கின்றது. ஓம் காளி ஓம் நம சிவாய, ஓம் காளி ஓம் நம சிவாய, ஓம் காளி ஓம் நம சிவாய. சித்தர்கள் சொன்ன முறை மூலிகைகளை புடம் போடப்பட்ட செம்பு செம்பு வந்து இழுக்க இழுக்கக்கூடிய சக்தி உருவாக்குது அப்படிங்கிறத நிரூபிச்சிருச்சு.
ஓம் மகாசக்தி, ஓம் மகாசக்தி, ஓம் மகாசக்தி, ஓம் மகாசக்தி, ஓம் பராசக்தி, ஓம் பராசக்தி, ஓம் காளி, ஓம் காளி. இப்போ சித்தர்கள் சொன்ன மூலிகை எல்லாம் ஒரு உலோகத்தில் நம்ம போடும்போது அது அணுமாற்றமாகுது. அணுமாற்றமாகி ஒரு சில ஈர்ப்பு சக்தியை உருவாக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இன்னும் இதுக்கு இன்னும் அதிகப்படியான ஒரு மூலிகை சத்தை கொடுக்கும்போது இன்னும் அ அதிகக்கூடிய ஈர்க்க சக்தியக்கூடிய ஈர்க்கு ஈர்ப்பு சக்தி இது உருவாக்கும். சித்தர்கள் ஒவ்வொரு மூலிகைகளையும் உருக்கி ஒரு சில உலோகத்தில் உருக்கி ஊற்றும் போது அணுமாற்றமாகும். அணுமாற்றமாக இழுக்கக்கூடிய சக்தியை உருவாக்குங்கிறது நம்ம மூலிகையினாலே முடியும், இயற்கையில் கிடையாது. மூலிகையில் நம்ம உருவாக்க முடியுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டோம். இது மாதிரி சித்தர்கள் சொன்ன ஒவ்வொரு மூலிகையும், போகர் மூலிகர் சொன்ன ஒவ்வொரு மூலிகையிலையும் விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு புரிஞ்சு அதன்படி ஆராய்ச்சி செய்வோம். அது மக்கள் நன்மைக்கும் மனித தெய்வீக வளர்ச்சிக்கும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஓம் காளி, ஓம் நம சிவாயா. ஓம் காளி, ஓம் நம சிவாய. ஓம் காளி, ஓம் நம சிவாய. ஓம் காளி, ஓம்.